ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எபேசியர் ஒன்று மூன்று. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். பரிசுத்த பவுல் பரிசுத்தவான்கள் அனைவரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்றும் இயேசு கிறிஸ்து மூலமாய் புத்திர சுவிகார ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்றும் கூறுகிறார். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக தெரிந்து கொண்டார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் மூலம் நாம் கிறிஸ்துவின் பிள்ளைகள். பரலோக ஆசீர்வாதங்கள் அனைத்திற்கும் நாம் சொந்தக்காரர்கள். ஆசீர்வாதங்களில் இரண்டு வகை உண்டு. உலக பிரகாரமான ஆசீர்வாதம், ஆவிக்குரிய ஆசீர்வாதம். பரிசுத்த வேதாகமத்திலே அநேக தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ்ந்தார்கள் என்று நாம் காண்கிறோம். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்னும் முற்பிதாக்கள் ஆஸ்திகளை உடைய செல்வ சீமான்களாக இருந்தார்கள். தேவன் ஆபிரகாமின் ஆஸ்திகளை ஆசீர்வதித்தார், மிருக ஜீவன்களை ஆசீர்வதித்தார், அவனுடைய வேலைக்காரரை ஆசீர்வதித்தார், கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களையும் தேவன் ஆசீர்வதித்தார். அதே சமயத்தில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெற்றிருந்தார்கள். ஆபிரகாம் விசுவாசம் என்னும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அதிக அதிகமாக உடையவனாய் இருந்தான். ஈசாக்கு தியானம் பண்ணுவதிலும் யாக்கோபு தேவனின் தரிசனத்தை பெறுவதிலும் சிறந்து விளங்கினார்கள். உலக பிரகாரமான ஐஸ்வர்யம், கல்வி, அழகு, அந்தஸ்து போன்றவற்றை சுய முயற்சியால் கூட பெற்றுவிடலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை சுய முயற்சியால் பெற்றுவிட முடியாது. கர்த்தரே ஆசீர்வாதத்தின் உறைவிடம். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆவியின் கனிகள் நம்மிடம் செயல்பட வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் மற்றும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். நாம் கர்த்தருக்கு முன்பு நம் வாழ்வின் அனைத்து பகுதியிலும் உண்மை உள்ளவர்களாக ஜீவிக்கும் போது கர்த்தர் அனைத்து ஆசீர்வாதங்களையும் ஆவிக்குரிய உன்னத ஆசீர்வாதங்களையும் தந்து ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
ஆசீர்வாதத்தின் ஊற்றும் உறைவிடமும் ஆகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்களால் எங்களை நிரப்பும். உம்மை மாத்திரம் பிரியப்படுத்தி உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து எங்கள் வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமது வசனம் எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தந்திருக்கும் குடும்பம், பிள்ளைகள், நண்பர்கள், இனஜன பந்துக்கள், திருச்சபை ஐக்கியத்திற்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், அப்பம், தண்ணீர், வருமானம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் மது போதை அடிமைத்தனத்திலும் சிக்கி துன்பம் துயரத்தோடு, நோய் நொடியோடு, கடன் பிரச்சனையோடு சமாதானம் இழந்து வாழும் ஒவ்வொருவரும் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் ஆரோக்கியம் சுகத்தோடு சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் இரக்கம் செய்து ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கேன்சர் நோயினால், இருதய நோயினால், நுரையீரல் வியாதியினால், வயிற்றெரிச்சல், வாயு தொந்தரவுகளினால், சர்க்கரை வியாதியினால், கல்லீரல் வீக்கத்தினால், தண்டுவடம், எலும்பு தேய்மானம், மூட்டு வலி, கட்டிகளினால், இன்னும் பல்வேறு நோயினால் பீடிக்கப்பட்டவர்கள் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்த்து ஆரோக்கியத்தோடு வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கர்ப்பத்தின் கனிக்காக நெடுநாளாய் காத்திருப்போருக்கு குறைகள் அகற்றி புத்திர பாக்கியம் தந்தருளவும், வேலைக்காக முயற்சிப்போருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்திடவும், திருமணமாகாத பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளவும், கர்ப்பஸ்திரியின் பயங்கள் பலவீனங்களை நீக்கி சுகப்பிரசவம் உண்டாகவும் கர்த்தர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் தேவரீர் ஆசீர்வதிங்க. பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் பயணம் செய்யவும் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மூட நம்பிக்கைகளுக்கு விலக்கி காக்கப்படவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஊழியர் நலன் காக்கப்படவும், ஊழியர் தேவைகள் சந்திக்கப்படவும், ஆத்ம ஆதாய பணியில் பரிசுத்தாவியானவரின் ஒத்தாசையுடன் செயல்படவும் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.